நியாயத்துக்கா வாடறோனாச்சே இதுதான் நியாயம் நீ படு செட்டவத்துல இப்படி அழி இருக்கு உனக்கு மலை சாச்சி யாரடா நீ என்ன உனக்கு யோ쳐ப் பாளே என்னயா யாரྨ கேட்டே மச்சான் பிரர இல்ல அதா இல்ல ஐயா பிரியமங்களே எல்லார கவனமா கேளுங்க எங்க வீட்டு மாடியில குடி நான் ஒரு சுத்திக்கிட்டு இருப்பேன் எப்படியும் போட்டு மயக்கி கெடுத்துட்டாசா கெடுத்துட்டாசா கன்னிபொண்ணா கௌரமா இருந்தா அவ தலையில நெருப்பள்ளி குட்டிட்டாசா நெருப்பள்ளி குட்டிட்டாசா நம்பி இதெல்லாம் உண்மைதானா உண்மைதான் இவர்கள் வீட்டிலே நான் குடியிருப்பது மட்டும் உண்மைதான் ஆனா அவளோடு நான் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை அவளை சுண்டு வரலாலும் தொட்டதில்லை அவளுக்கும் எனக்கும் ஒரு உறவுமே இருந்ததில்லை இவன் நம்மிடமிருந்து பணம் பறிக்க ஏதோ நடிக்கிறான் நாடகம் ஆடுகிறான் மானம் கட்டவனே உன் தங்கையோடு நான் தொடர்பு கொண்டிருந்தேன் என்பதை நிரூபிக்க முடியுமா உன்னால் ஆமா தம்பி நீங்க பேசுறதுல அர்த்தமே இல்லை உலக இருக்கிற நிலையில நாட்டியக்காரின் நாலு பேர் இப்படித்தான் பேசுவாங்க

ஏன் உண்மைக்கு வக்காலத்து வாங்குவது இந்த இருபதாம் நூற்றாண்டில் உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா இது என் சொந்த விஷயம் எது தம்பி சொந்த விஷயம் பிணம் நாறும் சாக்கடை உன் வீட்டு புறக்கடையிலே இருந்தால் அது பொது விஷயம் அப்பா பொது விஷயம் கணேஷ் ஆத்திரப்படாதே அப்பனே உன் அட்டுடைய சாக்கடை அத்துமீறி புறப்பட்டு விட்டது அதனால் தான் அதை தடுத்து நிறுத்தி முடிந்தால் அதை முழுவதும் தூர்த்து அணை போட வந்திருக்கிறேன் அப்பா அணை போட வந்திருக்கிறேன் ஓஹோ முன்கூட்டியே கலந்து பேசி இந்த கல்யாணத்தை கலைத்துவிடும் நோக்கமோ கதி தலைவரே முதலில் என் கேள்விக்கு பதில் இதையெல்லாம் கேட்பதற்கு நீ யார் யார் நீ நீ உயிரோடு வாழும் இந்த சமுதாயத்திலே ஒரு அங்கம் உன்னால் கெடுக்கப்பட்டது இந்த பத்திரமாற்று தங்கம் அதை தட்டி கேட்க வந்திருக்கிறது இந்த இளம் சிங்கம் மாடோட்டி பழக்கமா ஏய் போடுகிறாயே பெரியோர்களே இன்று இந்த திருமணத்தை நீங்கள் நடக்க விட்டால் இந்த பெண்ணின் வாழ்க்கை விஷமாக வெறும் புழுதியாக மாறிவிடும் கண்ணிலே விழுந்த பூவை கூட அகற்றி விடலாம் மண்ணிலே சிந்திய பாதரச துளிகளை கூட கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்து விடலாம் ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையிலே ஏற்பட்ட களங்கம் இருக்கிறதே அதை யாராலும் மாற்ற முடியாது ஏன் ஆண்டவனாலும் அதனால் தான் கேட்கிறேன் இந்த சமுதாயத்தில் வழுக்கி விழுந்தவர்களின் எண்ணிக்கை பெருக வேண்டுமா கற்பிழந்தவர்களின் கணக்கு கூட வேண்டுமா ஆதரவற்றவர்கள் அநாத நிலையங்கள் உஷார் விடுதிகள் உயரத்தான் வேண்டுமா சொன்ன அந்த பொண்ணோட எந்தவித தொடர்பும் இல்லைன்னு பாலு சொல்றாரே அதுக்கு என்னப்பா செய்யறது ஒரு ஆதாரமும் இல்லாம ஆதாரம் ஆதாரம் இல்லாமல் புனித காரியத்தை நான் பாருங்க சரியான ஆதாரம் இதை விட வேறு என்ன வேண்டும் பாருங்க எல்லோரும் பாருங்க அதிகாரி அவர்களே நீங்களும் பாருங்க இப்போது சொல்லுங்கள் யார் தலைவர் பாலு நீ செஞ்சது அத்தனை அக்கிரமம் அநியாயம் அயோக்கித்தனம் இது எங்களால சகிக்கவே முடியாது ஏன் பாப்படி பே பிடிச்சா போல நினைக்கிற போய் மனையில உட்காரு ஏன் இருக்க நீ மட்டும் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டல சும்மா விட மாட்டான் இப்ப போய் உட்கார போறியா இல்ல உன் தூக்கி கொண்டு போய் உட்கார கிட்டமா

நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் வாழ்வளிப்பதாக வாழ்க்கையை பாழாக்கிவிட்டேன் இன்பங்களை கற்பனை செய்து வைத்திருந்தாயும் அத்தனையும் ஒரே தினில் சுக்கு நூறாக்கிவிட்டேன் புன்னகையும் நாணமும் போட்டி போட வேண்டிய உன் முகத்திலே கண்ணீரும் கவலையும் செய்து செய்துவிட்டேன் என்னை மன்னித்து விட என்னை மன்னித்து மன்னிக்க வேண்டியது நான் அல்ல நீங்கள் தான் என் கண்ணீரை பார்த்தே மாந்து திருமணம் தடைப்பட்டு விட்டது இன்பங்கள் அடைபட்டு விட்டனவே என்ற கவலையில் விழுந்த கண்ணீர் அல்ல இது இந்த திருமணம் மட்டும் நடந்திருந்தால் நான் எவ்வளவோ துன்பங்களுக்கு ஆளாகி இருப்பேன் அந்த துன்பங்களில் இருந்து என்னை மீட்டவர்கள் நீங்கள் உங்களையா நான் மன்னிப்பது தவறு செய்தது நீங்கள் அல்ல அன்பே உருவான உங்களை நான் தான் தவறாக எண்ணிவிட்டேன் கொண்டேன் உன் வெள்ளை உள்ளத்தை அன்பு வெள்ளத்தை நான் தான் விஷமாக்கினேன் அதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன் அப்படி சொல்லாதீர்கள் இப்போது நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம் என்ன பெருமா பார்க்கிறாய் பவர்ணமி நிலவி தமிழமாக ஆ அழகாக இருக்கிறது மிக மிக அழகாக இருக்கிறது அதனிடையே நீந்தி விளையாடும் ஜொலிக்கும் நட்சத்திரம் கிட்டாத பொருளாக எனக்கு நீங்கள் கிடைத்திருக்கிறீர்கள் நான் பாக்யசாலிதா என் வாழ்க்கையில் நான் நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டது நான் கொடுத்து வைத்த என்ன ஆனால் சதையும் போல் சேர்ந்து நாம் இருவரும் வாழ்வது கண் குளிர காண வேண்டியவர் மனிதனுக்கு வாழ்க்கை ஒன்றுதான் வாழ்க்கையிலே வந்து போகும் முதலிரமும் ஒன்றுதான் இந்த இன்பகரமான நேரத்திலே நீ எதையோ நினைத்துக் கொண்டு துக்கப்படுவது தவறுதான் என்ன செய்வே அவர் எனக்கு தாய் இல்லாமல் வளர்ந்த எனக்கு தாயும் அவர் தான் எனக்கு ஈடு செய்ய முடியாத உன் தந்தையை எப்படியாவது கண்டுபிடித்து கொண்டு வருவது என்னுடைய வேலை என்னை நம்பு பிரேமா என்னை நம்பு அத்தா நீங்கள் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் சாந்தி அடையாது என் மனம் அப்பாவின் அன்பு முகத்தை பார்க்காதவரை நான் வெறும் நடைப்பிடம் தான் பிரேமா, பிரேமா, உன் மனவு சரியில்லை சற்று நேரம் ஓய்வெடுத்து படிவாங்கும் எந்த இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது அன்னையின் ஆடையை நிறைவேற்றுவதை தவிர வாழ்க்கையில் ஒரு மகனுக்கு வேறு இன்பம் எண்ணம் இருக்க முடியும் அற்ப அற்பசுகத்தில் காசைப்பட்டு அறிவை இழந்து விட்டேன் என் அன்னையின் மறந்து விட்டேன் என் அன்னையின் ஆணையம் விட்டேன்